ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் நரமுனியா கோயில் திருவிழா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் திருவிழா பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், வாழை மரம்லாம் லைட்லேயே செட் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே லைட் செட்டிங் போட்டிருந்தாங்க. முயல் தண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க பைப்லேருந்து. என் பசங்க எல்லாத்துக்கிட்டே நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. யானை பெல் அடிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். நிறைய லைட் செட்டிங் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மயில். இது வந்து பூத்தட்டு. பூத்தட்டு சாமிக்கு கொண்டுட்டு போகிறாங்க. பூத்தட்டு எடுத்துகிட்டு போயிட்டு சாமி பாதத்தில் கொட்டிட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பூத்தட்டு திருவிழா. காலையில் மஞ்சட்டு நடக்கும். இது வந்து நைட்டு பூத்தட்டு எடுக்கிறாங்க. இதை எடுத்துகிட்டு போய் உள்ளே ஊருக்குள்ளே உள்ள சாமியெல்லாம் கும்பிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. வான வேடிக்கையெல்லாம் நல்லா கலர் கலர் லைட்டாக கலர் கலர் வெடியெல்லாம் போட்டா ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, எப்படி சூப்பராக இருக்கா? ஊருக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து புத்து எடுத்துகிட்டு வர்றாங்க. பசங்கள்லாம் செம்ம ஆட்டம் பாருங்க, ஆடிக்கிட்டு வர்றாங்க. பசங்க தான் ஆடுறாங்கன்னு பார்த்தா பொண்ணுங்க அதுக்கு மேலே ஆடுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா என்ஜாய் பண்ணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பூத்துட்டு எடுத்துகிட்டு வரா, பொண்ணுங்கெல்லாம் ஆடிட்டு வர்றா பாருங்க. சரிங்களா, எப்படி ஆடுறான்னு கூட்டத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு பசங்களுக்கு இணையாக ஆடுறாங்க மிஸ் ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள்லாம் சூப்பராக ஆடினாங்க. பார்த்தீங்களா டான்ஸ் எப்படி சூப்பராக. முன்னாடி பூத்தட்டு போகும், டான்ஸ் ஆடிக்கிட்டே ஊர் மக்கள் எல்லாரும் போவாங்க. பின்னாடி வந்து ரதம் வரும். அந்த ரதம் வந்து பனை ஓலை இருக்குல்ல, முங்கு சாப்பிடுவோம்ல பனை மரம், அந்த ஓலையில் பச்சை ஓலை இருக்கும்ல, அந்த ஓலையில் செய்வா ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரதம் ஃபுல்லாகவே. இதுதான் அந்த பூத்தட்டுக்கு ஸ்பெஷல். பாருங்க டான்ஸை பார்த்தீங்களா, என்ன டான்ஸு, என்ன குத்து குத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த முன்னாடி அவங்க போகையில் பின்னாடி ரதம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தீங்களா, மேலே ஒயர் இருக்கிற இடத்துலலாம் மடக்கிற மாதிரி வச்சுருந்தா. அந்த பாருங்க மடக்குறா. மடக்கிட்டு அப்புறம் அந்த ஒயர் இப்போ எடுத்து விட்டுட்டு இங்கிட்டு வந்தோடனே மறுபடியும் திருப்பி அதே மாதிரி வந்துடும். வெறும் பனை ஓலை குருத்து ஃப்ரெண்ட்ஸ், பனை ஓலை குருத்துலேயே செய்வாங்க அந்த ரதம் ஃபுல்லாகவே. நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. லைட் செட்டிங் போட்டனால ஒரே வெள்ளையாக தெரியுது. இந்த சாமி தான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.